வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் ஊக்கமுடைமை அந்த அதிகாரத்தில் ஒன்பதாவது குறள். பரியது கூர்கோட்டதாயினும் யானை வெரூஉம் புலிதாக் குறின். பரியது கூர்கோட்டத்தாயினும் யானை வெரூஉம் புலிதாக் குறின். இந்த குறள் பாருங்கள். முதல்ல வந்து எட்டாவது குறள்லேயும் வந்து நம்ம யானை தான் வந்து உதாரணமாக பார்த்தோம். என்னது? புதையம்பின் பட்டு பாடூன்றும் களிறுன்னு. அப்படி வந்து அம்பு இப்படி கொத்தா வந்து அது மேலே வந்து பாஞ்சிருந்தாலும் இந்த ஊக்கம் குறையாமல் வந்து போருக்கு போகும் அப்படின்னு சொல்லி, வெற்றியை நோக்கி போகும் அப்படின்னு. இப்போது இந்த குறளில் அதே யானையை வேறு விதமாக எதிர்மறையாக வந்து சொல்கிறாரு. எப்படி? யானை வந்து பரியது எப்படி எல்லாத்த விட வந்து பெருசு அது. கூர்கோட்ட தாயினும் அப்படின்னா கூரிய கோட்டம் அப்படின்னா கொம்பு, அந்த தந்தத்தை உடையது. ரெண்டு வகையிலையும் எப்படி எல்லா விலங்கை விடவும் பெருசு. அது மட்டும் இல்லாமல் கொம்பு வேற இருக்குது. அப்படி இருந்தாலும் கூர்கோட்டை தாயினும் அது வந்து உயர்வு சிறப்புமை ரெண்டுமே அதுக்கு வந்து சிறப்பு. ஏன்னா அவ்வளோ பெரிய உடம்பு, அது இல்லாமல் அது ஒரு கருவி வேறு வச்சுருக்கு. அப்படி இருக்கின்ற யானை வெறுவும் பயப்படும். எப்போ புலி வந்தது அப்படின்னா. ஏன்? அதுதான் இதுக்கிட்ட வந்து இருக்கின்ற சிறப்பு யானைக்கு வந்து தெரியறதில்ல. இந்த யானை வந்து இப்படி ஒரு தும்பிக்கையில் ஒரு அடி அடிச்சதுனாவே புலி போய் பறந்து விழுந்துடும். அது தந்தம் இருக்கே, அது இன்னுமே இது ஒரு குத்தி எடுத்ததுனாக்கா புலி போகிற இடம் தெரியாது. ஆனாலும் அந்த யானை வந்து அந்த புலியை பார்த்தாக்கா வந்து பயந்துடும். அப்போ அந்த ஊக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இப்போ யானை வந்து உதாரணம் சொல்கிறாங்க. அதாவது ஒரே ஒரு விலங்கு அதனோட அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அது நடந்துக்கிற விதத்தை பொறுத்து நேர்மறையாக ஒரு இடத்துல அதே இதுக்கு எதிர்மறையாகவும் அந்த விலங்கை வந்து சொல்கிறாங்க பாருங்கள். அப்போது அந்த அறிஞர்கள் அந்த விலங்கை வந்து எத்தனை ஆழமாக வந்து பார்த்துருக்காங்க. ஒரு இடத்துல அதை பார்த்தோன்னா அந்த இந்த ஓமைக்கு வந்து அதை பயன்படுத்துகிறாங்க. இன்னொரு இடத்துல அதனோட நடத்தை வந்து இன்னொரு விஷயத்துக்கு வந்து ஓமையாக பயன்படுத்துகிறாங்க. இது வந்து சொல்கிற விஷயம் வந்து அதுதான். அதே மாதிரி தான் சில சமயம் நம்ம நம்மக்கிட்ட எல்லா திறமையும் இருக்கும், நம்ம வந்து கண்டிப்பாக ஜெயிப்போம் அப்படிங்கிற நிலைமையில தான் நம்ம இருப்போம். ஆனாலும் மனதில் அந்த ஊக்கம் இல்லாதனால அதை செயல்படுத்தணும்னு கூட நம்ம நினைக்கவே மாட்டோம். அதனாலேயே நம்ம வந்து தோல்வி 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 இல்லை, நம்ம முயற்சி பண்ணினா தானே வெற்றி தோல்விக்கு. நம்ம முயற்சியே பண்ணாமல் அந்த விஷயத்தை தொடாமையே வந்து விட்டுருவோம். அதுதான் பெரிய தப்பு. அதாவது நம்ம முயற்சி, நம்ம மனதில் வந்து அந்த உற்சாகம் வந்து அந்த முயற்சி பண்ணி அதற்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி பலன் வரல அப்படின்னா அது வேறு விஷயம். அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு நம்மளால் வந்து திருப்பி திருப்பி பண்ண முடியும். ஆனால் அந்த ஒரு முயற்சியே பண்ணுறதுக்குரிய ஊக்கமே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனதில் கூட அந்த வந்து எண்ணம் இல்லை, நான் அதை பண்ணி பார்ப்பேன் அப்படின்ற எண்ணம் இல்லை அப்படின்னா என்ன பண்ண முடியும்? எதுக்குமே பண்ண எதுவுமே பண்ண முடியாது. அது மனுஷங்களாக நம்ம அப்போ எதுக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி நமக்கே ஒரு கேள்வி வரும். ஏன்னா யோசிக்கவும் இல்லை, நான் செய்யவும் இல்லை அப்படின்னா யோசிக்கவே இல்லைன்னா அப்புறம் எப்படி செய்யறது? அதனால் முதல்ல வந்து நம்மக்கிட்ட இருக்க வந்து பலம் என்ன அப்படின்றது நமக்கு வந்து முதல்ல புரியணும். இந்த பலத்தை வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்றது வந்து பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா சில சமயம் வாழ்க்கை வந்து நாம் பாட்டில் அக்கடான்னு இருந்துடலாம் அப்படின்னு விடாது. அதுவும் இது வந்து எங்கே நம்ம படிக்கிறோம், இந்த குறள் பொருட்பாலில் படிக்கிறோம். அப்போது ஒரு தலைவன் அப்படின்றவனுக்கு வந்து அவன் சும்மா இருந்தால் கூட அவன் எதிரி வந்து சும்மா இருக்க மாட்டான். ஆக இவன் ஊக்கம் இல்லாதவனாக இருந்தால் இவனை வந்து அழியோடு அழித்து விடும். அவனை மட்டும் இல்லை, அவனை நம்பி இருக்கின்ற அந்த குடிகளையும் அழித்து விடுவார்கள். அதனால் அந்த ஊக்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு தலைவனுக்கு வந்து ரொம்ப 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 அவசியம். அப்படி இல்லை அப்படின்னா அவனும் அழிந்து போவான், அவன் கூட இருக்கிற அவனை நம்பி சார்ந்து இருக்கிறவர்களும் அழிந்து போவார்கள் அப்படிங்கிறது தான் இதில் விஷயம். இது ஒரு குடும்பத் தலைவனுக்கும் பொருந்தும். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.